الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا أوفوا بالعقود أحلت لكم بهيمة الأنعام إلا ما يتلى عليكم غير محل الصيد وأنتم حرم إن الله يحكم ما يريد. صدق الله العلي العظيم. மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நம் அனைவருடைய இந்த புனிதமான நாளில் அனைத்து விதமான அமல்களையும் தொழுகைகளையும் நாம் என்னென்ன நற்காரியங்கள் செய்து கொண்டிருக்கின்றோமோ அப்படிப்பட்ட அனைத்தையும் அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானா. மேலும் நமக்கு உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனபதியில் அல்லாஹ் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானா. மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அத்தாட்சிகளை, ஆயாத்துகளை குர்ஆனின் மூலமாக ஒவ்வொரு இடத்திலும் சொல்லிக் கொண்டே இருக்கின்றான். சூரா மாயிதாவிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். சூரா மாயிதா, மாயிதா அப்படின்னு சொன்னா உணவு என்பதாக அர்த்தம். இந்த அத்தியாயம் இறங்குவதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, இது கடைசி ஒரு சூரா என்பதாக. ஆனால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா சொல்றாங்க, இது வந்து இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் என்ற சூறாவுக்கு முன்பதாக இறங்கின அத்தியாயம் என்பதாக ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா சொல்றாங்க. ஆனா அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, இந்த சூரா மாயிதா இருக்குது, இது வந்து குர்ஆன்ல கடைசியாக அருளப்பெற்ற அருளப்பெற்ற அத்தியாயம் என்பதாக சொல்றாங்க. இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதுல பலவிதமாக ஈமான் கொண்டவங்களை பத்தி சொல்றாங்க. நீங்க எப்படி உடன்படிக்கையை எடுத்துக்கொள்ளணும், நீங்க எப்படி ஒப்பந்தத்தை எடுத்துக்கொள்ளணும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல இடங்கள்ல சொல்லி கொண்டோம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல, அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணம் எவ்வாறாக இருந்தது, அஹ்லாக் எவ்வாறாக இருந்தது என்பதாக ஹஸரத் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்துல கேட்கப்பட்டுச்சு. அப்ப சொல்றாங்க ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முழுமையாக குர்ஆனுடைய வாழ்க்கை வாழ்ந்தாங்க.
குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னென்ன விஷயங்களை ஹலால் ஹராம் என்று சொன்னா அதை முழுமையாக கட்டுப்பட்டு நடந்தாங்க. ஏனென்று சொன்னால் இந்த உம்மத்துக்கு ரஹ்மத்தாக அனுப்பப்பட்டது இந்த குர்ஆன் ஷரீஃப், நேர்வழிக்காக அனுப்பப்பட்டது இந்த குர்ஆன் ஷரீஃப். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய வாழ்க்கையை குர்ஆன் ஹதீஸ் குர்ஆனுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சு கொண்டாங்க என்பதாக ஹஸ்ரத் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அத்தியாயத்துல முதல் அத்தியாயத்துல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ அவ்ஃபு பில் உகூத், ஈமான் கொண்ட விசுவாசிகளே நீங்க வந்து ஒப்பந்தங்களை நிறைவேற்றுங்க. ஒப்பந்தங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னா அதுல நீங்க வந்து மாறு செய்யாதீங்க, முழுமையாக அதுல கட்டுப்பட்டு நீங்க அந்த ஒப்பந்தத்தை முழுமையாக நீங்க வந்து நிறைவேற்றுங்க என்பதாக சொல்லுவோம். அதே போல உஹில்லத் லக்கும் பஹீமத்துல் அன்ஆம், உங்களுக்கு எதையெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கு சொல்லப்பட்டிருக்கும், இதை சாப்பிடக்கூடாது, இவ்விதமாக நீங்க வந்து செய்யக்கூடாது, இந்தந்த கால்நடைகள் எல்லாம் சாப்பிடக்கூடாது என்பதாக எதையெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கோ அதை விட்டு நீங்க தவிர்த்துருங்க. ஆனா இல்லாமா யுத்லா அலைக்கும் கைர முஹில்லி ஸைதி வ அன்தும் ஹுரும், அதே போல மற்ற கால்நடைகள் மீது இறைச்சிகள் உங்களுக்கு எதெல்லாம் ஹராம் என்று சொல்லப்பட்டிருக்கோ அதையெல்லாம் நீங்க தவிர்த்துருங்க. அதே போல எதெல்லாம் ஹலால் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லியிருக்கின்றானோ அதை நீங்க சாப்பிடுங்க. ஹலாலாக உண்பதே தவறில்லை, நீங்க அது ஹராம் என்பதாக அல்லாஹ் எதை சொல்லியிருக்கின்றானோ அதை நீங்க ஹலாலாக ஆக்காதீங்க. உங்களுடைய மனோ இச்சையின் பொருட்டால நீங்க வந்து அதை ஹலாலாக ஆக்காதீங்க என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்தடுத்த ஆயத்துகள்ல ஒப்பந்தங்களை நிறைவேற்றுங்க என்பதாக ஆயா அய்யுஹல்லதீன ஆமனு அவ்ஃபு பில் உகூத், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அம்ர் இப்னு ஹஸ்ம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களே மக்களுக்கு மார்க்கத்தின் மார்க்கத்தை போதிக்கக்கூடியவர்களாக, அதே போல நபித்துவ எச்ச எச்சரிக்கைகளை அல்லாஹ் கலிமத்தில் அல்லாஹ்வுடைய கலிமாவை நிலைநாட்டுவதற்காக வேண்டி நபி வழியை கற்றுக் கொடுக்கவும் அவங்கள செலுத்த வேண்டிய கட்டாய தர்மங்களை திரட்டுவதற்காக யமனுக்கு அனுப்பி வச்சாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அம்ர் இப்னு ஹஸ்ம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள இந்த மாதிரி யமன் நாட்டுக்கு இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய கலிமாவை நீங்க வந்து சொல்லுங்க, இந்த மாதிரி ஹராமான விஷயங்களை தவிர்த்துருங்க, ஹலாலா நீங்க வந்து சொல்லுங்கன்னு சொல்லி கற்றுக் கொடுப்பதற்காக அவங்க வந்து சொல்லி அனுப்புனாங்க. அப்ப அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு ஒரு கடிதத்தையும் ஒப்பந்தத்தையும் எழுதியும் கொடுத்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவ்வாறு செய்யுங்க, இந்த கடிதத்துல நீங்க வந்து என்ன சொல்லியிருக்கோ அதை செய்யுங்க, ஒப்பந்தத்தை ஒப்பந்தத்தை நீங்க வந்து மா- மாறு செய்யாம அல்லாஹ் என்ன விஷயத்தை சொல்லி இருக்கின்றான், அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன விஷயத்தை உங்களுக்கு உபயோகிச்சு அதாவது சொல்லி இருக்கிறாங்களோ போதிக்கிறாங்களோ அதை முழுமையாக அந்த நாட்டு மக்களுக்கு போய் எத்தி வைங்க என்பதாக அம்ர் இப்னு ஹஸ்ம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடிதம் எழுதுறாங்க. அதே போல பல சஹாபாக்கள் தன்னுடைய ஒப்பந்தங்களை முறிக்காம அல்லாஹ் ரசூல் சொன்ன வாழ்க்கையை தன்னுடைய வாழ்க்கையாக அமைச்சு கொண்டான். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்தடுத்த விஷயங்கள்ல சொல்லும்போது உங்களுக்கு எது எதெல்லாம் ஹராம், நீங்க எது எதெல்லாம் சாப்பிடக்கூடாது, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க தவிர்ந்திருக்கணும் என்பதாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றோம். நீங்க வந்து அதாவது தானாக செத்த செத்த பிராணிகளை தானாக அதாக செத்து செத்துருச்சு அதை நீங்க சாப்பிடாதீங்க. ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தத், எது மௌத்தா போயிருச்சோ, இயற்கையிலே மௌத்தாயிருச்சு, நம்ம நம்ம அறுத்தது அறுபட்டு சாகல, தானாக இயற்கையா செத்துருச்சு அப்படின்னு சொன்னா அது உங்களுக்கு ஹுர்ரிமத், அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அது ஹராமாக ஆக்கி இருக்கும். அதே போல வத்தமு ரத்தங்கள், அதே போல வலஹ்முல் ஹின்சீர் பன்றி இறைச்சிகள், இதையெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹராமாக ஆக்கியிருக்கின்றான். அதே போல வமா உஹில்ல லிகைரில்லாஹி பிஹி, அல்லாஹ்வுடைய பேர் அல்லாம எந்த பிராணியில அல்லாஹ்வுடைய பெயர் அல்லாத பெயர்களை, இப்ப அல்லாஹ்வுடைய பெயர் அல்லாத எது அறுக்கப்பட்டுச்சோ அதுவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான் ஹுர்ரிமத் அலைக்கும், உங்கள் மீது அது ஹராமாக ஆக்கப்பட்டு. மேலான பெரியவர்களை சகோதரர்கள், நாங்க இன்னைக்கு ஒரு ஆடையோ ஒரு கோழியோ அறுக்கணும் அப்படின்னு சொன்னா அதுல அல்லாஹ்வுடைய பேர் இருக்கணும். நீங்க அல்லாஹ்வுடைய நினைவோடு அறுங்க, அதுல பரக்கத்து இருக்கு. நீங்க அதுல அல்லாஹ்வுடைய பேரை சொல்லலை அப்படின்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அது ஹராம் என்பதாக சொல், ஹுர்ரிமத் அலைக்கும். அதே போல எது கழுத்து நெறிப்பட்டு செத்துச்சோ, ரொம்ப கயிற்றுனால ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சு அதாக செத்துச்சோ அதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹராம் என்பதாக சொல்றான். அதே போல வல் முன்ஹனிகத்து வல் மவ்கூதத்து வல் முத்தரத்தியத்து வன் நதீஹத்து வமா அக்கல ஸப்உ இல்லா மா தக்கைத். அதே போல எது எதெல்லாம் அடித்து கொல்லப்பட்டுச்சோ, கல்லால அடித்து கொல்றது, அதே போல கம்பால அடிச்சு கொல்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள் பல காலத்துல நடந்துச்சு. முற்காலங்கள்ல இந்த மாதிரி அடிச்சு கொல்றது, கல்லால அடிச்சு கொல்றது. அப்ப அந்த அந்த காலத்துல கத்தி என்பதெல்லாம் இல்லை. அப்ப சில எப்ப இல்லையோ அந்த மாதிரி காலங்கள்ல என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா கல்லடிச்சு கொண்டான். இந்த மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆயத்தை இறக்குனா நீங்க கல்லடிச்சு கொள்வதும் இந்த மாதிரி ஹராம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அதே போல உயரத்திலிருந்து கீழே விழுந்தது, இதெல்லாம் மேலிருந்து உயர்ந்து உயர்ந்த உயரத்திலிருந்து கீழே விழுந்துச்சோ அப்படிப்பட்ட பொருள்கள், அப்படிப்பட்ட வஸ்துக்கள், அப்படிப்பட்ட பிராணிகள்லாம் நீங்க சாப்பிடுறது ஹராம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றோம். அதே மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல விஷயங்களை தடை செய்யப்பட்டிருக்கிறது. தடை செய்ய மனிதர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடையாக ஆக்கியிருக்கிறோம். ஆனா எதுல உயிர் இருக்குதோ, எதுல உயிர் இருந்து நீங்க அறுத்தீங்களோ, உங்களுடைய கைகளால அறுத்தீங்களோ அப்படிப்பட்டதை நீங்க சாப்பிடலாம். இல்லாம தக்கைத்தும் எதை நீங்க வந்து அறுத்தீங்களோ அப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க வந்து அஹ் சாப்பிடலாம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றோம். அதே போல நீங்க வமா துபிஹா அலா நுஸ்பி வ அன் தஸ்தக்ஸிமு பில் அஸ்லாம், நீங்க என்ன செய்யாதீங்க, சிலைகளுக்கு மத்தியில வச்சு சிலைக்கு சிலைகளுக்கு மத்தியில நீங்க வச்சு அறுத்து அதோட நீங்க வந்து ஒப்பாகி அதை வந்து சாப்பிடாதீங்க. சிலைகளுக்கு மத்தியில வச்சு நீங்க வந்து அதை அறுத்து சாப்பிடாதீங்க. அதே போல நீங்க குறிக்கேட்டு அம்புகளை வச்சு குறியேற்று நீங்க வந்து அதை வச்சு நீங்க அதுல எதை தாக்குனீங்களோ அப்படிப்பட்ட வஸ்துவை நீங்க சாப்பிடாதீங்க என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அதே போல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல கடல் நீர் குறித்து அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு, கடல் நீர் எப்படிப்பட்டது எப்படி என்பதா. அதற்கு அவங்க சொல்றாங்க, கடல் நீர் இருக்குது, அது தூய்மைப்படுத்தக்கூடியது, எல்லா விஷயங்களையும் தூய்மைப்படுத்தக்கூடியது. அதே போல அதுல வாழக்கூடிய உயிரினங்கள் தானாக செத்தவை, அது தானாக செத்துருச்சு அப்படின்னு சொன்னா அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதுவும் அனுமதிக்கப்பட்டது, அது ஹலால் என்பதாக. தானாக செத்து வெளியே வருது அப்படின்னு சொன்னா அது ஹலால் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது மைத்தத், அதாவது இறந்து போனதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மாதிரி விளக்கங்கள் கொடுக்குறாங்க. அதே போல இரத்தம், இரத்தத்தை பத்தி சொல்லும் போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்துல கேட்கப்பட்டுச்சு, அதாவது ஈரல் அது முழுக்க முழுக்க அது ரத்தத்துல சான்றதுதான், அது அதனோட சார்ந்தது என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்துல கேட்கப்பட்ட போது சில அவங்க சொல்றாங்க, அதற்கு அவங்க அதையும் உண்ணலாம், ஈரல் என்பது அது ஒரு பகுதி, அதையும் சாப்பிடலாம், ஈரல் கல்லீரல் இந்த மாதிரி விஷயங்களை சாப்பிடலாம், இது ஹராம் இல்லை என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க விளக்கம் அளிக்கிறாங்க. அப்ப உடனே அவங்க கேட்கிறாங்க, அதுவும் ஒரு ரத்தம் தானே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரத்தத்தை சாப்பிடக்கூடாது என்பதாக சொல்லியிருக்கிறான், ஆனா அது ரத்தம் தானே என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இடத்துல மனிதர்கள் கேட்கிறாங்க. அப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, உங்களுக்கு தடை செய்யப்பட்டிருப்பது வலிந்தோடக்கூடிய ரத்தங்கள், எது இதெல்லாம் சைலானுத்தம், அதாவது வலிந்தோடுதோ ரத்தங்கள் வலிந்தோடி கொண்டே இருக்குதோ அப்படிப்பட்ட விஷயங்கள் நீங்க சாப்பிடுறது, அப்படிப்பட்ட ரத்தங்களை நீங்க வந்து சாப்பிடுறது கூடாது. ஆனா ஈரல் கல்லீரல் இருக்குது, இது வந்து இயற்கையாக உள்ளது, இது வந்து ஒரு சதை, அதனால அதை வந்து நீங்க வந்து சாப்பிடலாம், அது ஒரு பகுதியா இருக்குது, அதனால அதை சாப்பிடலாம். அதை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹராமாக ஆக்கல, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை ஹராமாக ஆக்கல என்பதாக சொல்றாங்க. அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, தாமாக செத்தவற்றில் தானாக இறந்ததுல ரெண்டு இரண்டும், அதாவது தானாக இறந்தவ செத்தவற்றில் இரண்டும், அதே போல இரத்தங்கள் இரண்டும் நமக்கு உண்ண அனுமதிக்கப்பட்டுள்ளது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இந்த செத்தவற்றில தானாக இறந்ததுல என்ன இரண்டு விஷயங்கள் அனுமதிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா, ஒண்ணு மீன், மீன் சாப்பிடலாம், பொதுவாக சாப்பிடுறது. அதே போல வெட்டுக்கிளியே என்ன பண்ணலாம், வெட்டுக்கிளியில பல வகை ரகங்கள் இருக்குது. அதுல சில சொல்றாங்க முஃபஸ்ஸிரீன்கள், நம்முடைய மத்ஹபை சார்ந்தவங்க சொல்றாங்க, வெட்டுக்கிளியும் சாப்பிடலாம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமாகவும் நமக்கு தெரிய வருது. அதே போல ரத்தங்கள்ல ரெண்டு வகை என்ன சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒண்ணு கல்லீரல், அதே போல மண்ணீரல். இந்த ரெண்டுமே என்ன பண்றது, இது அனுமதிக்கப்பட்டது. இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹராம் என்பதாக சொல்லல. ஹுர்ரிமத் அலைக்குமுல், உங்களுக்கு வந்து ஹராமாக்கப்பட்டது என்னன்னு சொன்னா வலிந்தோடக்கூடிய ரத்தங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னது வலிந்தோடக்கூடிய ரத்தம் தான் தவிர இந்த மாதிரி கல்லீரலோ மண்ணி இந்த மாதிரி ஆட்டு இறைச்சிகள் இருக்கக்கூடிய இந்த மாதிரி விஷயங்களை அல்லாஹ் தஆலா சொல்லலை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அதே போல வலஹ்முல் ஹின்சீர், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பன்றி இறைச்சிகளையும் இன்னைக்கு பரவலாக பல நாடுகள்ல உபயோகிக்கப்படுது. இன்னைக்கு இப்போ சொல்லப்படுது அந்த பபுள் கம்ல என்ன பண்றாங்க, பன்றி இறைச்சிகளை கலப்படமாக ஆக்குறாங்க. ஆனா இன்னைக்கு நம்முடைய சமுதாயம் அந்த பபுள்களையும் பபுள்கத்தை என்ன பண்றாங்க, திங்கிறாங்க, சுவையாக இருக்குது என்பதாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை ஹராமாக்குனானோ அதுல சுவை இருக்கத்தான் செய்யும். அல்லாஹ் தாலா சும்மாக அதை வந்து சாதாரணமாக தடை செய்யல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுல ஏதாச்சும் ஒரு ஷர்ரை வச்சிருப்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த ஒரு காரணத்திற்காகவும் ஹராமாக ஆக்க மாட்டான். இந்த மனிதருடைய சீர்திருத்தத்திற்காக, மனிதருடைய நலத்திற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹராமாக ஆக்கியிருக்கின்றோம். அப்ப இன்னைக்கு பரவலாக என்ன பண்றது, இன்னைக்கு பல எக்ஸ்போர்ட் ஆகுது, இம்போர்ட் ஆகுது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இன்னைக்கு இந்த இறைச்சிகளும் நம்மளை தெரியாம அறியாம என்ன ஆயிருது, வந்துருது. அப்ப நான் எங்களுடைய சூழ்நிலை அப்படி இல்லை. எங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹலாலான உணவை கொடுத்திருக்கிறோம். ஆனா பல நாடுகள்ல இந்த மாதிரி அறியாமையின் காரணமாக என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி இறைச்சிகளை வாங்கி சாப்பிடுறாங்க. இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கட்டளைகளை முழுமையாக கட்டுப்படாம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை ஹராமாக ஆக்கினானோ அப்படிப்பட்ட விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆஹ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை பத்தியும் சொன்னாங்க, இந்த இது இருக்குது பன்றி இறைச்சியும் அதுவும் ஹராமாக ஆக்கப்பட்டிருக்குது என்பதாக. அதே போல யார் அல்லாஹ்வுடைய பேர் அல்லாம அறுப்பாங்களோ, அல்லாஹ்வுடைய பேர் அல்லாம தெரியாம அறுத்த தெரியாம அறுக்கிறது வேற, மறந்துட்டு அறுக்கிறது வேற. யார் அல்லாஹ்வுடைய பேரை நினைவு கூறாம நான் இந்த கடவுளுக்காக இருக்கிறேன், இந்த இவனுக்காக இருக்கிறேன், அந்த அவனுக்காக இருக்கிறேன்னு சொல்லிட்டு யார் அல்லாஹ்வுடைய பேர் அல்லாதவங்க அறுக்கப்படுறாங்களோ அந்த சாப்பிட்றதும் அந்த பிராணியை சாப்பிட்றதும் ஹலால் இல்லை, அதுவும் ஹராம். இன்னைக்கு நாங்க ஹோட்டல்ல சாப்பிடுறோம், அப்ப அங்க பிஸ்மில்லா சொல்லி அறுக்கப்பட முஸ்லீம் கடன் தெரியுது, ஆனா அவங்க ஹலாலாக ஹலால்னு போடுவாங்க, ஆனாக்கா அது பிஸ்மில்லா சொல்லி அறுக்கப்பட்டுச்சா யாருக்கும் தெரியாது. முஸ்லீமாக இருந்தாலும் நாங்க நாங்க ஈமான் கொள்ளணும், அவர் வந்து உண்மையாவே அவர் வந்து நம்ப நம்ப நகம் நம்பகமானவர், உண்மையாவே அவர் பிஸ்மில்லா சொல்லி தான் அறுத்திருப்பாரு, அந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் இருக்கிறார் என்பதாக நாங்க வந்து விளங்கி வச்சிருந்தோம்னு சொன்னா தாராளமாக சாப்பிடலாம். ஆனா அதே ஒருத்தவர் அவர்கிட்ட இஸ்லாமும் இல்லை, ஈமானுடைய ஒரு பக்குவம் இல்லை அப்படின்னு சொன்னா அங்கேயும் தவிர்த்து கொள்றது நல்லது என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க. அதே போல அல்லாஹ்வுடைய பேரை அறுக்க கைவிட்டு அதன் உருவப்ப உருவப்படங்கள் உருவப்படங்களுக்கு மத்தியில் வச்சு அறுக்கிறது, சிலைகளுக்கு மத்தியில் அறுக்கிறது. ஏன்னு சொன்னா அந்த காலத்துல காபாவுல முன்னூத்தி அறுபது சிலைகள் இருந்துச்சு. என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா அறுத்து அறுத்து என்ன பண்ணுவாங்க, அது பக்கத்துல தொங்க விட்டுருவாங்க. சிலைகளுக்கு மத்தியில உனக்காக இருக்கிறேன் உனக்காக இருக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா அந்த மாதிரி பல விஷயங்களை செஞ்சு கொண்டிருந்தாங்க. இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதிரி நீங்க வந்து அல்லாஹ்வுடைய பேர் அல்லாத விஷயங்களை நீங்க அறுத்து சாப்பிட்டாங்கன்னு சொன்னா அதுல வந்து அல்லாஹ் தஆலா ஹராமாக அதை ஆக்கியிருக்கிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்றாங்க. அதே போல இப்னு ஜுரைஜ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தான் இதை சொல்றாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, அந்த காஃபிர்கள் கொஞ்சம் கஅபாவுல முன்னூத்தி சொச்சம் முன்னூத்தி அறுபது சிலைகள் இருந்துச்சு. அவங்க அறியாமை காலத்துல என்ன பண்ணாங்க, அந்த அரபியர்கள் அந்த சிலைகளுக்கு அருகில வச்சு என்ன பண்ணாங்கன்னு சொன்னா நேர்ச்சை பிராணிகளை அதை அறுத்து அவங்க பலியிட்டாங்க. இப்பதான் இந்த ஆயத்தை இறங்குச்சு, ஹுரிமத் அலைக்கும் மைத்தத்து வத்தமு வலஹ்முல் ஹின்சீரி. அதே போல யார் அல்லாஹ்வுடைய பேர் அல்லாத விஷயங்களை வச்சு அறுப்பாங்களோ, அதே போல அதை இறைச்சியை வெட்டி எடுத்து அதை சிலைகள் மீது வைத்து என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா அதை அவங்க வணங்குவாங்க. இந்த மாதிரி பல அட்டூழியங்கள்ல பல ஜஹாலத்துல அவங்க இருந்து தன்னுடைய வாழ்க்கையை கழிச்சாங்க. அப்ப நாங்க இந்த மாதிரி விஷயங்கள்ல என்ன பண்ணணும்னு சொன்னா மிகவும் தெளிவாக ஹராம் ஹலாலை விட்டு நாங்க வந்து முழுமையை ஹலால கடைபிடிச்சு ஹராம நாங்க வந்து பேணி பாதுகாத்தோம்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுல மிகப்பெரிய ஒரு வெற்றியை வச்சிருக்கிறோம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்தடுத்த ஆயத்துகள்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கும்தும் இலஸ் ஸலாஹ், நீங்க தொழுகையின் பக்கம் ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்க தொழுகையின் பக்கம் நீங்க வந்துட்டீங்கன்னு சொன்னா ஃபக்ஸிலு வுஜூஹக்கும், நீங்க உங்களுடைய முகங்களை கழுவி கொள்ளுங்க. எப்படி உடலுக்கு தலை முக்கியமோ, நம்முடைய உடல் உடல் உறுப்புகளுக்கு தலை எப்படி அவசியமோ அதே மாதிரி தொழுகைக்கு ஒது என்பது அவசியம். இன்னைக்கு ஒது இல்லாம தொழுகை இல்லை. யாரும் ஒது செய்யாம தொழுகை வர்றதும் இல்லை, வராமல் இருந்தால் அது வந்து தொழுகை கூடாது. யார் ஒது செஞ்சு கொண்டு வர்றாங்களோ, முழுமையாக தன்னை தூய்மைப்படுத்தி அங்க தூய்மைகளை படுத்தி கொண்டு யார் வருகின்றார்களோ அந்த தொழுகை தான் ஒப்புக்கொள்ளக்கூடிய தொழுகையா இருக்குது. அதற்கப்புறம் நீங்க அல்லாஹுவை அல்லாஹுடைய திக்ருகள்ல அல்லாஹுடைய ஃபிக்ரோடு நீங்க தொழுதீங்கன்னு சொன்னா அதுல மிகப்பெரிய ஒரு கூலி. அப்ப இதுல நாங்க விளங்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, எப்ப நாங்க வந்து உடலுக்கு தலை அவசியமோ அதே போல தொழுகைக்கு ஒது அவசியம். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா கும்தும் இலஸ் ஸலாஹ், நீங்க தொழுகையின் பக்கம் நீங்க வந்து ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்க தொழுகையின் பக்கம் நீங்க சென்றீங்கன்னு சொன்னா அப்ப நீங்க உங்கள் முகங்களை கழுது கழுவு கொள்ளுங்க. ஃபக்ஸிலு வுஜூஹக்கும், அதே போல வஐதியக்கும் இலல் மராஃபிக், உங்கள் முழங்கைகள் வரை என்னது உங்கள் கைகளை நீங்க கழுது கொள்ளுங்க, கழுவி கொள்ளுங்க என்பதாக சொல்றோம். அதே போல வம்சஹு பிருஊசிக்கும் வஅர்ஜுலக்கும் இலல் கஅபைன், உங்களுடைய தலைக்கு நீங்க மஸஹ் செய்யுங்க. இந்த மஸஹ் செய்வதிலே பல அபிப்பிராயங்கள் இருக்கு. இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, நான்குல ஒரு பகுதி செஞ்சுட்டா போதும் அப்படின்னு. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி இடத்துல ஒரு முடி நனைஞ்சிட்டாலே அது வந்து கூடும் என்பதாக சொல்றான். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், வ இன் குன்தும் ஜுனுபன் ஃபத்தஹரு, நீங்க ஜுனுபாரியாக இருந்தால், நீங்க பெருந்துணக்குள்ளவர்களாக இருந்தால் நீங்க பரிசுத்தமாகி கொண்டு நீங்க வாங்க. அதே நிலையில பள்ளிக்கு வந்துடாதீங்க. நீங்க சுத்தப்படுத்தி கொண்டு தன்னைத்தானே சுத்தப்படுத்தி கொண்டு நீங்க வந்து உதவி செய்து கொண்டு நீங்க வாங்க என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அதே போல நீங்க வந்து ஒரு நோயாளியாக இருந்தாலோ அல்லது சஃபர்ல இருந்தாலோ அல்லது நீங்க ஒரு கழிவறைக்கு போயிட்டு போயிட்டு வந்தாலோ அல்லது நீங்க மனைவிமாரோட இருந்து கொண்டுட்டு வந்தாலோ என்ன பண்ணுங்க, நீங்க ஒது செஞ்சுட்டு வாங்க. அதே போல நீங்க உங்களுக்கு த தண்ணி கிடைக்கல, ஃபலம் தஜிது மாஅன், அப்ப நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா ஃபதயம்மமு சஈதன் தய்யிபா, பரிசுத்தமா நல்ல ஒரு மண்ணை கொண்டு நீங்க தயமம் செய்யுங்க என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றோம். அப்ப நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு பல வழிமுறைகளை சொல்லி காட்டுறோம். நீங்க எவ்வாறெல்லாம் உது செய்யணும், எவ்வாறெல்லாம் நீங்க நடந்து கொள்ளணும், நீங்க எவ்வாறெல்லாம் தொழுகை பேணணும் என்பதாக, நீங்க சஃபர்ல இருந்தாலோ, நோயாளியாக இருந்தாலோ, அல்லது நீங்க வந்து மனைவிமார்களோட இருந்துட்டு வந்தாலோ, இந்த மாதிரி விஷயங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா இடத்துலையும் நீங்க வந்து தூய்மையை கையாளுங்க என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அதே போல கடைசியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், மா யுரீதுல்லாஹு லிஜஅல அலைக்கும் மின் ஹரஜின் வலாக்கின் யுரீது லியுதஹிரக்கும் வலியுத்திம்ம நிஅமதஹு அலைக்கும் லஅல்லக்கும் தஷ்குரூன். இதெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு எதுக்கு சொல்றான் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு எந்த ஒரு சிரமத்தையும் ஏற்படுத்த விரும்பல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு அதை செய்யுங்க, ரொம்ப கஷ்டமான விஷயங்கள் அல்லாஹ் தஆலா சொல்லல. மாறா நீங்க உதவி செஞ்சுட்டு தூய்மைப்படுத்தி கொண்டு என்னிடத்துல வாங்க, அசுத்தமான நிலையில வந்து சந்திக்காதீங்க, அசுத்தமான நிலையை தொழுவாதீங்க, அசுத்தமான நிலையில குர்ஆன் ஓதாதீங்க, அசுத்தமான நிலையில நீங்க வேற எதுவும் செய்யாதீங்க, என்னுடைய என்னை சார்ந்த விஷயங்களை செய்யாதீங்க என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். உங்களுக்கு நான் என்னுடைய அருளை முழுமையாக தந்திருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தர்றது நோக்கத்தையும் சொல்றான். நீங்க எதுக்கு நான் முழுமையாக தந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னா, நீங்க எனக்கு முழுமையாக நன்றி செலுத்தக்கூடும், நீங்க எனக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக ஆகலாம் என்பதற்காக அல்லாஹ் தஆலா வலியுத்திம்ம நிஅமத்தஹு, அவருடைய நிஅமத்தை உங்களுக்கு பரிபூர்ணமாக கொடுத்திருக்கும். அப்ப பல சஹா பல நபிமார்கள் பல சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, அதுவும் இல்லாம இதுக்கு முன்னாடி வாழ்ந்த தாபிஈன்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, தன்னுடைய வாழ்க்கைய முழுமையாக அல்லாஹ் ரசூலுக்கு அர்ப்பணிச்சாங்க. அதுல தொழுகையை முழுமையாக கடைபிடிச்சாங்க. எப்படின்னு சொன்னா, சில முன்னோர்கள் இஷாவுடைய இஷாவுல செஞ்ச ஒதுவோட சுபுஹ் வரைக்கும் தன்னுடைய சுபுஹுடைய தொழுகை தொழுவாங்க. ஏன்னு சொன்னா அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க இரவு ஃபுல்லா வணக்கங்கள்ல அல்லாஹ்வை தியானிப்பதில முழுமையாக கட்டுப்பட்டு நடந்தாங்க. அப்ப அவங்களுடைய உதுவுகள் முழுமையாக அவங்க வந்து ஒரு நேரமும் ஒரு நிமிடமும் அவங்க உதவு இல்லாம இருந்ததில்லை. பல சஹாபாக்கள் சரி, நபிமார்களும் சரி, அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொழுகை கடமையாக்குனதுக்கு அப்புறம் அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, பல நேரங்கள்ல உதுவோடு இருந்தாங்க. முன்னோர்கள் அதே போல கடைபிடிச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த வாழ்க்கையை சொன்னாங்களோ அதே போல கடைபிடிச்சாங்க. ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு முறை உது செய்தாங்க. அப்போ வந்து ஒரு உதுவினால பல ஒரு நேர தொழுகை நிறைவேற்றினாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சிறுநீர் கழித்ததாலோ நீங்க வந்து மற்ற மலம் ஜலம் கழித்ததாலோ உங்களுக்கு ஒது முறிஞ்சிரும், அது எல்லாம் தெரிஞ்ச விஷயங்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மாதிரி சொன்னாங்க, நீங்க வந்து சஃபர் நேரத்திலேயோ அல்லது பல இடங்கள்ல நீங்க போறீங்கன்னு சொன்னாக்கா அப்ப வந்து நீங்க வந்து தொழுறீங்க அப்படின்னு சொன்னா ஒரே உதவுல நீங்க வந்து தொழுது கொள்ளலாம். எப்போ உங்களுக்கு ஹதசுகள், அதாவது சிறுதொடக்கோ பெருதொடக்கோ நீங்க வந்து உங்களுக்கு ஏற்படலை, பாவகரமான விஷயங்களை நீங்க ஈடுபடலை அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி நீங்க வந்து ஒரே உதுவை கொண்டு நீங்க வந்து பல தொழுகைகளை கடைபிடிக்கலாம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முகம் முகம் கழுவுற விஷயங்களை பத்தி சொன்னாங்க. எங்க இருந்து எது வரையும் கழுவுறது, வாய் கொப்பளிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் மும்முறை மும்முறை முறை கழுவுவது, அதே போல தலைக்கு மசாஜ் செய்யக்கூடிய விஷயங்கள், அதுல வந்து பல அபிப்பிராயங்கள் சொல்றாங்க. இந்த மாதிரி செய்யணும், அதாவது மூன்றுல ஒரு பகுதி, அதாவது நான்குல ஒரு பகுதி, அதே போல ஒரு முடி நனைஞ்சிட்டா போதும் என்பதாக பல வல்லுநர்கள் இமாம்கள் அதை சொல்லி காட்டுறாங்க. அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய நியாமத்தை நீங்க நினைச்சு பாருங்க. எல்லாம் நான் கொடுத்த நியாமத், வத்குருல்லாஹ வத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், உங்கள் மீது அல்லாஹ் தஆலா கொடுத்த நியாமத்தை நீங்க நினைச்சு பாருங்க. அல்லாஹ் தஆலா எவ்வளவு எவ்வளவோ நியாமத்துகளை கொடுத்திருக்கிறான். உங்களுக்கு பலவிதமான நியாமத்துகளை கொடுத்திருந்தாலும் நீங்க அதை சும்மா விட்டுட்டு போறதுக்கு கொடுக்கல, நீங்க அனுபவிச்சுட்டு போறதுக்கு கொடுக்கல, அதை நீங்க நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக, அதை சோதிப்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு இவ்வாறான பல நியாமத்துகளை கொடுத்திருக்கான். அதை நீங்க நினைச்சு பாருங்க, எவ்வளவு நியாமத்து கொடுத்திருக்கிறான். ஆனா நாங்க என்ன பண்றோம் இன்னைக்கு, அவருக்கு அதை கொடுத்திருக்கிறோம், ஆனா எனக்கு இதை கொடுக்கல அப்படின்பதாக நாங்க வந்து பொறாமப்பட்டு கொண்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் நாங்க எங்களுக்கு கீழே உள்ளவர்கள் பார்க்கிறோம், அல்லாஹ் என்ன சந்தோஷமா வச்சிருக்கிறோம், அல்லாஹ் எனக்கு கண்ணை கொடுத்திருக்கிறான், அப்ப என்ன எனக்கு கீழே உள்ள ஒருத்தர் கண்ணு இல்லை, ஆனா அல்லாஹ் எனக்கு அந்த நியாமத்தை கொடுத்திருக்கிறான். கால் ஊனமற்றவராக இருக்கிறார், ஆனா அல்லாஹ் எனக்கு எல்லா சக்தியும் கொடுத்திருக்கிறான், எல்லா விதமான நியமத்துகளையும் கொடுத்திருக்கின்றான். நம்ம எப்ப நமக்கு கீழே உள்ளவங்க பார்ப்போம், அப்ப அல்லாஹ் நன்றி செலுத்துவோம், அல்லாஹ் என்ன நல்லா சிறப்பாக வச்சிருக்கோம். எப்ப நாங்க எங்களுக்கு மேல உள்ளவங்களை பார்ப்போமோ, அல்லாஹ் அவருக்கு செல்வத்தை கொடுக்குறான், நல்லா நல்ல வசதியா வாழ்றாரு அப்படின்னு நினைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மள நாமே அல்லாஹ்வுடைய நியாமத்தை நாங்க வந்து ஒவ்வொரு நாளும் குறை சொல்லி கொண்டேதான் இருக்கோம். அல்லாஹ் இவை எல்லாம் கொடுத்ததை நோக்கம் என்ன, சோதிப்பதற்கு. அல்லாஹ் எல்லாரையும் ஒரே சமமாக வாழ வைக்கல, அல்லாஹ் ஏற்றத்தாழ்வோட வச்சிருக்கிறான். எதற்காக என்று சொன்னால் என்னுடைய நியாமத்தை எல்லாம் நீங்க நினைச்சு பாருங்க, நீங்க அல்லாஹுக்கு நன்றி செலுத்த கூடும் என்பதற்காக. அதே போல வத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும் வமீசாகஹு அல்லதி வாஸகக்கும் பிஹி இது குல்தும் சமிஅனா வ அத்அனா. அதே போல அல்லாஹ்வுடைய அருட்கொடை நீங்க நினைச்சு பாருங்க. அதே போல உங்களுக்கு செய்து கொண்ட உறுதி வாய்ந்த உடன்படிக்கையை நீங்க வந்து எண்ணி பாருங்க. அதே போல நீங்க சொல்லுவீங்க, இது கொல்தும் நீங்க சொன்னீங்க, சொல்லக்கூடிய சமயத்துல எப்படி சொன்னீங்க, சமிஅனா வ அத்அனா, நாங்கள் செவியுற்றோம், இன்னும் என்ன பண்ணோம், செவிதாழ்த்து கேட்டோம். அதே போல உங்களுக்கு நான் உனக்கு நான் யா அல்லாஹ் நான் உனக்கு முழுமையாக கீழ்ப்படிந்து நடந்தேன் என்பதாக நீங்க சொன்னீங்க.
அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடைசியா சொல்றான், வத்தகுல்லாஹ், நீங்க அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள். எல்லா இடத்திலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இத்தகுல்லாஹ் என்ற வார்த்தையை பயன்படுத்துறான். நீங்க அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்க, அல்லாஹ்வுடைய அதாபை பயந்து கொள்ளுங்க, அல்லாஹ்வுடைய தண்டனை இருக்குதே மிகவும் கடுமையானது, அதுல யார் சிக்கி கொண்டார்களோ அதுல வந்து தப்பிப்பது யாரும் கிடையாது. மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடைசியாக சொல்றான், வத்தகுல்லாஹ இன்னல்லாஹ அலீமும் பிதாத்தி சுதூர். உங்களுடைய உள்ளங்கள்ல என்னென்ன நடந்து கொண்டு இருக்குதோ, நீங்க என்னென்ன நினைச்சு கொண்டு இருக்கிறீங்களோ அவை அனைத்தையும் அறியக்கூடியவனாக இருக்கும். இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்த ஆயத்துல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூனு கவ்வாமீன லில்லாஹி ஷுஹதாஅ பில் கிஸ்த். இறை நம்பிக்கை கொண்டவர்களே, விசுவாசிகளே, ஈமான் கொண்டவங்களே, அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டவங்களே, நீங்க அல்லாஹ்வுக்காக செயல்படுவராகவும், நீங்க அல்லாஹ்வுக்காக எந்த விஷயத்தை செஞ்சாலும் அல்லாஹ்வுக்காக செய்யுங்க. அதே போல நியாயத்தின் சாட்சிகளையும் ஆக்கிவிடுங்க. நீங்க வந்து ஒரு நியாயமான ஒரு சாட்சியை நீங்க ஆகுங்க, அதுல வந்து நிலை நடுநிலையை கையாளுங்க, அதுல வந்து சாஞ்சிடாதீங்க என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். அதுலயும் கடைசியா சொல்றான், இஅ்திலு, நீங்க நீதி செலுத்துங்க, நீதிவான்களாக இருங்க, எல்லாத்தையும் நிலைநாட்டுங்க, நீதியாக இருங்க. எதிரே நீங்க அவருக்காக இவருக்காக சாதகமாக பாதகமா பேசுறாங்க, எல்லா நேரத்திலும் ஷரியத்துக்கு உட்பட்டு நீதமாக நடந்து கொள்ளுங்க. அதே போல இதுதான் அக்ரபு லித்தக்வா, இதுதான் இறையச்சத்துக்கு மிகவும் நெருக்கமான ஒரு காரியம். நீங்க நிலைநா நீதியை நிலைநாட்டினாங்க, அதுதான் இறையச்சத்திற்கு மிகவும் நெருக்கமான ஒரு விஷயம். இன்னல்லாஹ கபீரும் பிமா தஅமலூன், நீங்க எது எதெல்லாம் செய்றீங்களோ, நீங்க எது எதெல்லாம் ரகசியமாக பகிரங்கமாக இரவுல பகல்ல செய்யற எல்லாத்தையும் ஹபீர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். அதே போல வஅதல்லாஹு அல்லதீன ஆமனு வ அமிலுஸ் ஸாலிஹாத் லஹும் மக்ஃபிரத்துன் வ அஜ்ருன் அதீம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், யார் ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செஞ்சாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு மக்ஃபிரத், பாவ மன்னிப்பு இருக்கு. நம்ம இருக்கக்கூடிய இந்த பத்து இருக்குதே, இது மக்ஃபிரத்துடைய பத்து. ஆக நாங்க அல்லாஹ்விடத்துல அதிக அதிகமாக நெருங்கக்கூடிய மக்ஃபிரத்தை நாங்க கேட்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மெம்பர் படியில ஏறி கொண்டிருக்கும் போது, யார் இந்த ரமலானுடைய மாதத்தை அடைந்தும் அவர் அல்லாஹ்விடத்துல மன்னிப்பை கேட்கலையோ, மன்னிப்பை ஆதரவு வைக்கலையோ, அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு என்பதாக யாரு கேட்கலையோ, இந்த ரமலானை யார் பாழாக்கி விட்டார்களோ, யார் நாசமாக்கி விட்டார்களோ, அந்த இரவுல எல்லாம் தூங்காமல், அதாவது அல்லாஹுடைய தியானத்திலே இபாதத்திலே கழிக்காமல் தன்னுடைய வாழ்க்கை இந்த ரமலானுடைய மாதத்திலே முழுமையாக கட்டுப்படாமல் நடந்தார்களோ, அல்லாஹ் ரசூலுக்கு எதை சொன்னானோ அதை முழுமையாக கட்டுப்படாமல் அந்த மாதிரி ரமலானுடைய மாதத்தை யார் வீணாக்கினார்களோ, அல்லாஹுடைய மன்னிப்பை யார் கேட்காமல் இருந்தார்களோ அவர்கள் நாசமாகட்டும் என்பதாக ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க துஆ செய்றாங்க. மலக்குகளுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க துஆ செய்றாங்க. ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆமீன் சொல்றாங்க. இந்த துஆக்கள் ஒப்புக்கொள்ளக்கூட ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய துஆ. மலக்கு மலக்குகளுக்கெல்லாம் தலைவர் தலைவர் அவங்க துஆ செய்றாங்க.
மனிதர்களுக்கெல்லாம் தலைவர், நபிமார்களுக்கெல்லாம் தலைவர் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆமீன் சொல்றாங்க. அப்ப நாங்க யோசிக்கணும், இந்த இந்த மக்ஃபிரத்துடைய பத்தை நாங்க வந்து எவ்வாறாக இந்த ரமலானை நாங்க எவ்வாறாக கழிக்கிறோம் என்பதாக கழிச்சு கொண்டு இருக்கிறோம். நமக்கு கொடுத்த நியாமத், அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய ஒரு நியாமத் ரமலானுடைய மாதம். ஆக நாங்க என்ன பண்ணணும்னு சொன்னா அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தை முன்னோக்கி செல்லணும். வசாரிஉ இலா மக்ஃபிரா, அல்லாஹ் சொல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் போது நீங்க மக்ஃபிரத்தின் பக்கம், அல்லாஹ்வுடைய ரப்புடைய மக்ஃபிரத்தின் பக்கம், உங்களுடைய ரட்சகனின் உங்களுடைய ரட்சகனுடைய மன்னிப்பின் பக்கம் நீங்க விரைந்து வாருங்க என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். ஆக இந்த மாதத்துல நாங்க என்ன செய்யணும்னு சொன்னா அல்லாஹ்வுடைய ரஹ்மத், அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தை அடையக்கூடியவர்களாக, அல்லாஹ் எதை சொன்னானோ அதன்படி முழுமையாக கட்டுப்பட்டு வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.